திமுகவில் சீனியர்களை ஓரங்கட்டுவதால் அதிருப்தியில் இருக்கிறார்கள் என கடந்த சில மாதங்களாகவே பேச்சு அடிபடும் நிலையில் அமைச்சர் KN Nehru பேசியுள்ள சில கருத்துகள் விவாதத்தை தீவிரப்படுத்தியுள்ளது. திமுகவில் சீனியர்களை ஓரங்கட்டிவிட்டு புதுமுகங்களுக்கும் அமைச்சர் udhayanidhi stalin கை காட்டும் நபர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படுவதாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சு இருக்கிறது. துணை முதல்வர் பதவியை உதயநிதி ஸ்டாலினுக்கு கொடுக்கப் போவதாக பேசப்பட்ட போதே சீனியரான duraimuruganுக்கு ஏன் அந்த பதவி கொடுக்கவில்லை என்று ஆரம்பித்தனர் எதிர்க்கட்சிகள். இது தொடர்பாக செய்தியாளர்கள் கேட்டபோது கூட துணை முதல்வர் பதவி கொடுத்தால் யார் வேண்டாம் என்று சொல்வார்கள் என்று duraimurugan சொன்னது மேலும் விவாதத்தை கிளப்பியது. கலைஞர் எனும் தாய் புத்தக வெளியீட்டு விழாவில் திமுகவில் நிறைய பழைய மாணவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை சமாளிப்பது சாதாரண விஷயமல்ல என rajinikanth பேசியதும் அதற்கு அடுத்த நாளே அந்த பேச்சை பாராட்டி உதயநிதி பேசியதும் கவனம் பெற்றது. அதன் பிறகும் வயதாகி பல்லு போன நடிகர்கள் எல்லாம் இன்னும் நடிப்பதால் தான் இளைஞர்களுக்கு வாய்ப்பில்லாமல் போகிறது என duraimurugan rajinikanthுக்கு பதிலடி கொடுத்தார். இதனை வைத்து திமுகவில் ஜூனியர் சீனியர் மோதலா என்று சமூக வலைதளங்களில் விவாதிக்கப்பட்டது. மற்றொரு பக்கம் திருச்சி யாருடைய கோட்டை என்பதில் KN Nehru versus Anbil Mahesh என போட்டா போட்டி இருப்பதாக விமர்சிக்கப்படுகிறது. ஆனால் அன்பில் மகேஷ் கை ஓங்குவதாக KN Nehru ஆதரவாளர்கள் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படுகிறது. சேலம் மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக KN Nehru உள்ளபோதும் தங்கள் மாவட்டத்தின் சார்பாக ஒரு அமைச்சரை கொண்டு வர வேண்டும் என அந்த பகுதி திமுகவினர் குரல் கொடுக்க ஆரம்பித்துள்ளனர். அமைச்சரவையில் சீனியர்களை விட ஜூனியர்களுக்கு வாய்ப்பளிக்கும் வகையில் மாற்றம் வர வாய்ப்புள்ளதாகவும் பேச்சு அடிபடுகிறது. அதனால் சீனியர்கள் வெளிப்படையாகவே கட்சிக்கு எதிரான சில கருத்துக்களை சொல்லி வருவதாக கட்சிக்குள்ளேயும் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. திருச்சியில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமைச்சர் KN Nehru தற்போது திமுகவுக்கு நிறைய எதிரிகள் இருப்பதாகவும் மக்களவை தேர்தல் போல் 2026 சட்டப்பேரவை தேர்தல் சுமூகமாக இருக்காது என்றும் பேசியுள்ளார். மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் 39 தொகுதிகளிலும் திமுகவின் வெற்றியை பெருமையாக பேசும் நேரத்தில் தற்போது நிலவரம் அப்படி இல்லை என அமைச்சரே பேசியுள்ளது சீனியர்களின் அதிருப்தியை வெளிச்சம் போட்டு காட்டும் வகையில் இருக்கிறதா என்று சமூக வலைதளங்களில் விமர்சனத்தில் சிக்கியுள்ளது.